ரீங்காரமிடும் தேனீக்கள் உலகத்தின் சிறிய கதாநாயகர்கள். தேனீக்கள் அற்புதமான, பஞ்சு போன்ற, 6 கால்கள் கொண்ட பூச்சி இனங்களாகும். இவை வேகமாக அடிக்கும் அவற்றின் சிறகுகளால் பூஸ் எனும் தனித்துவமான சத்தத்தை எழுப்புகின்றன. பிரபலமான தேனீக்கள் பெரிய கூட்டமாக தேன்கூடுகளில் வாழ்ந்து மெழுகினாலான தேன்வதைகளைக் கட்டும் அதேவேளை மற்றைய பல வகை தேனீக்கள் தனியாக சாகசம் செய்பவை போல தரையில் அல்லது மரத்தில் சிறிய கூடுகளை உருவாக்குகின்றன. தேனீக்கள் பூக்களில் இருந்து இனிப்பான அமுதத்தை குடிப்பதன் மூலம் தங்கள் சக்தியைப் பெறுகின்றன. அதை பயன்படுத்தி சுவையான தேனை உருவாக்குகின்றன. மேலும் அவை தங்கள் குஞ்சு தேனீக்களுக்காக மகரந்தம் எனப்படும் சிறிய மஞ்சள் துகள்களையும் சேகரிக்கின்றன. ஆனால் தேனீக்களின் உண்மையான உன்னத கதாநாயக சாதனை மகரந்த சேர்க்கைதான். அவை பூவிலிருந்து பூவுக்கு பறக்கும்போது அவற்றின் பஞ்சு போன்ற உடல்களில் ஒட்டிக் கொண்டிருக்கும் மகரந்தம் மற்றைய பூக்களின் மீது சிந்தப்பட்டு அப்பிள், ஸ்ட்ரோபெரி போன்ற நாம் சாப்பிட விரும்பும் சுவையான பழங்கள் மற்றும் காய்கறிகளாக பூக்கள் வளர உதவுகிறது. எனவே தேனீக்களுக்கு இடம் கொடுத்து அவற்றை ஒரு தூரத்தில் இருந்து இரசித்து இந்த சிறிய ரீங்காரமிடும் கதாநாயகர்களுக்கு ஓர் உறைவிடத்தை தருவதற்கு வண்ணமயமான பூமரங்களை நட்டு வைப்பதன் மூலம் தேனீக்களுக்கு நண்பர்களாக இருங்கள்.